வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் பயிற்சி 5.3ல் 9வது சம் பார்க்க போகிறோம். ஏ 6, 2, பி -5, -1 மற்றும் சி 1, 9 ஐ முனைகளாக கொண்ட முக்கோணம் ஏபிசியின் முனை ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோட்டின் சமன்பாடுல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா குத்துக்கோட்டின் சமன்பாடு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேம்மா, கொடுத்துருக்க புள்ளிகள் எடுத்து எழுதியாச்சு. ஏபிசி. ஓகே, ஏயிலிருந்து வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடு. குத்துக்கோட்டின் சமன்பாடுனாலே ஞாபகம் வச்சுங்க, சாய்வு கண்டுபிடிச்சிக்கிறோம். சாய்வு புள்ளி ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, முக்கோணம் வரைஞ்சாச்சா? எம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? சாய்வு எம் கண்டுபிடிக்க போகிறோம். செங்குத்துனாலே என்ன ஃபார்முலா படிச்சிருக்கோம்? M1 into M2 is equal to -1. M1-ஐ கண்டுபிடிச்சிட்டு ஈஸியான மெத்தட் மட்டும் சொல்லித்தரேன், ஃபார்முலா வச்சு சொல்லித்தரேன். M1 கண்டுபிடிச்சிட்டு, அதாவது செங்குத்துங்கிறதுனால தலைகீழாக மாற்றி மைனஸ் குறி போட்டுக்கலாம், அதாவது M2க்கு. ஓகேவாப்பா? இப்போ ஃபஸ்ட்டு பிசியின் சாய்வு. பிங்கிற புள்ளி எடுத்துங்க, சிங்கிற புள்ளி எடுத்துங்க. X1 y1, x2 y2. M is equal to y2 minus y1 by x2 minus x1. Y2க்கு 9, ஃபார்முலாவில் உள்ள மைனஸ் போட்டாச்சு. அடுத்தது ஒய் ஒன்னோட மதிப்பு -1. அடுத்தது எக்ஸ் டூவோட மதிப்பு 1 மைனஸ் எக்ஸ் ஒன்னோடது -5. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வருது? ப்ளஸ் 1. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு 5. 9 ஒன்றை கூட்டினா 10, 5 ஒன்றை கூட்டினா 6. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். ஐ ரெண்டு 10, மூவி ரெண்டு ஆறுன்னு வருதா? இங்கே பாருங்கள், அப்படியே மேலே M1 equal to ஐ ரெண்டு 10, மூவி ரெண்டு ஆறு போட்டாச்சு. சாய்வு செங்குத்துனா M1 into M2 is equal to -1. அதை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டேன். M2 is equal to தலைகீழாக மாற்றிருக்கேன்னா பாருங்கள், மேலே பாருங்கள், அப்படியே 5/3 தலைகீழாக மாற்றி என்ன குறி போட்டுக்கிட்டேன்? மைனஸ் குறி. பாருங்கள், M2 is equal to -3/5. இதை வச்சு தான் சாய்வு புள்ளி ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏங்கிற புள்ளி அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம கண்டுபிடிச்ச சாய்வு என்னது? -3/5. சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y1 is equal to m into x minus x1. Y minus y ஒனுக்கு 2 is equal to m என்ன கண்டுபிடிச்சோம்? -3/5. எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒனுக்கு என்ன இருக்குது? 6. ஓகே, இதை குறுக்கால பெருக்க போகிறோம். 5 into y minus 2 is equal to -3 into x minus 6. 5 into y 5 y minus ஐ ரெண்டு 10 is equal to -3 x minus into minus plus 6 3 18. 5 Y minus 10. இங்கே மைனஸ் மூணு எக்ஸுங்கிறதுனால இந்த சைடு கொண்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். ஓகேவாம்மா? மைனஸ் மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் ஆயிடுச்சு, ப்ளஸ் 18 மைனஸ் 18 ஆயிடுச்சு is equal to 0. First x எழுதணும், அடுத்தது ஒய் எழுதணும், அடுத்தது நம்பர் எழுதணும். ஓகே, ரெண்டு முறை குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அப்போ ஆன்சர் என்ன அடிக்குது? -28. என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? குத்துக்கோட்டின் சமன்பாடு 3x plus 5y minus 28 is equal to 0. Thank you students.